அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. இன்று நாம் காண இருப்பது வீட்டில் இருக்கக்கூடாத பொருட்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஏனென்றால் ஆன்மீகம் சம்பந்தமாக எத்தனை கோவில்கள் ஏறி இறங்கினாலும், ஜோதிடம் சம்பந்தமாக எத்தனை ஜோதிடர்களை பார்த்தாலும் செய்தாலும், நாம் நம் வீட்டில் ஒரு சில விஷயங்களினால் நாம் பாதிக்கப்பட்டிருப்போம். நமக்கே தெரியாமல் பாதிக்கப்பட்டிருப்போம். அந்த விஷயங்களை சிறிது களைந்தால் கொஞ்சம் முன்னேற்றம் உண்டாகும். குடியிருக்கும் கோவில் வீடு, வீடும் நமது கோவில்தான். அவ்வகையில் வீட்டில் பயன்படாத பொருட்கள், பழைய பொருட்கள் வீட்டில் இருக்கக்கூடாது, அது நல்லதல்ல. வீட்டின் சுவரில் குறுக்காக மாட்டி வைக்கப்பட்ட வாள் அல்லது சண்டை போடக்கூடிய மிருகங்கள், சண்டை போடக்கூடிய பொம்மைகள் வீட்டில் இருக்கக்கூடாது. இது ஒரு தரித்திரத்தின் அறிகுறியாகும். கீறல் விழுந்த கண்ணாடி டம்ளர்கள், நசுங்கிய எவர் சில்வர், நெளிந்த செம்புகள், தட்டுகள், ஓட்டை விழுந்த பானைகள், வாளிகள், பாத்திரங்கள் எதுவுமே வைத்திருக்கக்கூடாது. நீர் தண்ணீர் அருந்தக்கூடிய, காப்பி அருந்தக்கூடிய டீ கப், அதில் கைப்பிடி இல்லை என்றால் கூட அதை பயன்படுத்தக்கூடாது. அதுவும் தரித்திரத்தின் துரதிருஷ்டத்தின் எதிரொலிதான். அதுபோக ரசம் போன கண்ணாடி, கண்ணாடி இருக்கக்கூடாது. கீறல் விழுந்த கண்ணாடியை வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. அதில் முகம் பார்க்கக்கூடாது. அது முன்னேற்றத்தில் தடை உண்டாக்கும். அதேபோல் முகம் பார்க்கும் கண்ணாடி நாம் முகம் பார்க்கும் உயரத்தில் சரியாக வைக்கப்பட்டிருக்க வேண்டும். கண்ணாடி சிறிது மேலே இருந்தால் பரவாயில்லை, ஆனால் ஒருபோதும் முகத்தின் கீழே இருக்கக்கூடாது. நாம் கீழே குனிந்து கண்ணாடியை பார்த்தால் வாழ்க்கையில் மேலே உயர வாய்ப்பு வராது. மாறாக வாழ்க்கையில் கீழ் நோக்கி போய்விடுவோம். ஆகவே கண்ணாடியை நமக்கு தகுந்தாற் போல, நம் முகத்திற்கு தகுந்தாற் போல மாட்டி வைப்பது நல்லது. மற்றவர்களுக்கு கொடுக்கும் பரிசு பொருட்கள் ஒருபோதும் கூர்மையான பொருட்களாக இருக்கக்கூடாது. எடுத்துக்காட்டாக கத்தரிக்கோல், கத்தி, ஸ்க்ரூ டிரைவர் இது போன்று கூர்மையான பொருட்கள் ஆயுதங்களாக இருக்கக்கூடாது அன்பளிப்பு கொடுக்கும்போது. பழைய சைக்கிள், பழைய டூ வீலர், பயன்பாட்டில் இல்லாத வண்டிகளும் எதிர்மறை சக்தியைத்தான் வீட்டில் பிரதிபலிக்கும். அவைகளையும் அப்புறப்படுத்துவது நல்லது.